வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஆசிரியர்களின் கல்விச் சான்று ரத்து, அமைச்சர் எச்சரிக்கை. சென்னை குரோம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியின் அறுபதாம் ஆண்டு வைர விழாவின் போது செய்தியாளர்களிடம் அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி கூறியது: தமிழகத்தில் கல்வி முறை சிறப்பாக இருப்பதாக மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் வழங்க வேண்டிய நிதியைத்தான் மத்திய அரசு வழங்க மறுக்கிறது. நடைமுறையில் இருக்கும் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த கூட முறையான நிதியை வழங்கவில்லை. கிருஷ்ணகிரி மாணவி விவகாரத்தில் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து ஆசிரியர்கள் பணி நீக்கம் மட்டும் செய்யப்படாமல் அவர்களின் கல்விச் சான்றிதழ்களையும் ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் நடக்காமல் தடுக்க சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். பாலியல் குற்றங்களை ஒடுக்க கட்டாயம் கடும் தண்டனை வழங்கப்படும் என்று முதல்வர் கூறியுள்ளார். பாலியல் தொல்லை குறித்து மாணவிகள் புகார் கொடுக்க புதிய திட்டம் கொண்டு வரப்படும். எனவே வருங்காலத்தில் இது போல நடக்காமல் இருக்க போலீசாருடன் இணைந்து பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கும். இவ்வாறு கூறினார். நன்றி.